ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோசுவாவின் புத்தகம் 24வது அதிகாரம் 20வது வசனம். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்க நீங்கள் கர்த்தரை விட்டு அந்நிய தேவர்களை சேவித்தால் அவர் திரும்பி உங்களுக்கு தீமை செய்து உங்களை நிர்மூலமாக்குவார் என்றான். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் நமக்கு நன்மை செய்திருக்கிறார். இந்த உலகத்திலே நம்மை படைத்து நம்முடைய சரீர அவயங்களை பாதுகாத்து நம்முடைய ஜீவனை கொள்ளை பொருளாக அவர் வைத்துக்கொண்டு இந்த வருஷத்தையும் நாம் காண அவர் கிருபைகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் அநேக வேதத்தை எடுத்த நாம் எப்படி இருக்கிறோம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது தேவனை மறுதலிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். நம்முடைய செய்கைகள் மூலமாக, நம்முடைய சாட்சிகள் மூலமாக நாம் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் என்னவென்று சொல்லி பார்க்கும் பொழுது தேவனை பிரியப்படுத்தாத காரியங்களாய் இருக்கிறது. ஒரு கட்டளை எடுத்துக்கொள்வோமே, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரிப்பாயாக என்று சொல்லி ஒரு கட்டளை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். 10 கட்டளைகளில் ஒன்று, ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் கொலை செய்யப்பட கடவன் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு தெளிவாக சொல்லி இருக்கிறார். ஆனால் எத்தனை பேர் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை நாம் பரிசுத்தமாய் அனுசரிக்கிறோம்? அன்றைக்கு தான் நாம் திருவிழாக்களை வைத்திருக்கிறோம், அன்றைக்குத்தான் திருமணங்களை வைத்திருக்கிறோம், அன்றைக்குத்தான் நாம் சுபகாரியங்களை வைத்திருக்கிறோம், அன்றைக்குத்தான் விழாக்களிலே நாம் பங்கு கொள்ளுகிறோம். கிறிஸ்தவர்களாகிய நாமே தேவனுடைய நாமத்தை தூஷிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் அதனுடைய விளைவான அந்த காரியங்கள் அனுகூலமாய் இல்லாத பொழுது ஏன் ஆண்டவருக்கு கண் இல்லையா காதில்லையா என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாம் முறுமுறுக்கிறவர்களாய் இருக்கிறோம். தேவ ஜனமே, கர்த்தர் நம்மை பார்த்து பேசுகிற வார்த்தை இது. யோசுவா ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த பிற்பாடு யோசுவா சொல்லுகிறான், கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்கிற அந்நிய தேவர்களை நீங்கள் வழிபட்டால், அந்நிய தேவர்களுடைய காரியங்களை நீங்கள் அனுசரித்தால் நீங்கள் நிர்மூலமாவீர்கள் அல்லவா என்று சொல்லி. ஆம், இன்றைக்கு நாம் அந்நிய கலாச்சாரத்திலே கலந்து கொண்டு இந்த உலகத்தினுடைய வழிபாடுகளுக்கு ஒத்ததாக நாம் எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். தேவஜனமே, ஒரு விசையாய் மனம் திரும்பும்படியாக கர்த்தர் அழைக்கிறார். ஒரு விசையாய் தேவனுக்குரிய காரியத்திலே நாம் முக்கியத்துவம் கொடுக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். அவருக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை நாம் கொடுப்போம். அவரை விட்டீர்களாகில் அவரும் நம்மை விட்டு விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே தேவ ஜனமே, நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை என்றாலும் நாம் நடந்து கொள்ளுகிறது தான் நம்முடைய செய்கைகள், நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய நடக்கைகள் எப்படி இருக்கிறது என்று சொல்லி ஒரு விசையாய் நீங்கள் யோசித்து பாருங்கள். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரிப்பாயாக என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவன் என்று சொல்லி நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட அந்த ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்கி கொண்டு நாம் இருக்கிறோம். அதை நாம் நியாயம் வேறப்படுத்தி பேசிக் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த ஒரு காரியத்தை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொண்டு வேத வசனங்களை எல்லாம் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்று சொல்லி பாருங்கள். தேவ ஜனமே, இதோ நாம் நிர்மூலமாகும் பொழுது, நாம் அழிந்து போகும் பொழுது, நம் வீட்டிலே ஒரு மரணம் நேரிடுகிற பொழுது, இதோ வியாதி படுக்கையிலே நம் வீட்டிலே ஒருவர் கிடக்கும் பொழுது உதவி செய்கிறவர், ஒத்தாசை அனுப்புகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே. எனவே தேவ ஜனமே, கர்த்தரை விட்டு அவருக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை விட்டுவிட்டு உலகத்திற்கும் உலக மனுஷர்களுக்கும் நீங்கள் கொடுக்காதபடிக்கு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யோசுவா சொன்னது போல இந்த நாளிலே எங்களுடைய காதுகள் கேட்க இந்த வசனத்தை நீர் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் ராஜா. இம்மட்டுமாய் ஆண்டவரே எங்களோடு பேசி இருக்கிறவருக்கு நாங்கள் செவி கொடுக்கிறோம் அப்பா. உமக்கு கொடுக்க வேண்டிய மகிமை, உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை அப்பா, உம்முடைய வார்த்தைக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, கீழ்ப்படுதலை நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே அப்பா உமக்கு பயப்படுகிற பயத்தோடு இந்த காரியங்கள் எல்லாம் செய்ய நாங்கள் நிர்மூலமாகாமல் இருக்க ஆண்டவரே உமக்கு பயப்படும் பயத்தை எங்களுக்கு இருதயத்திலே கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.